Hello good morning friends. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா குழிப்பணியாரம். சூப்பரான குழிப்பணியாரம் இன்றைக்கி செஞ்சுருக்கு பாருங்கள். குழிப்பணியாரம் செஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த குழிப்பணியாரம் பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? அதுவும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கொட்டி கடலைப்பருப்பு தேங்காயெல்லாம் போடலாம். ஆனால் எங்கள் மாமியார் மெல்ல முடியாது, அதனால் அதெல்லாம் போடாமல் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மாத்திரம் போட்டு செஞ்சுருக்கேன். இது பணியாரத்துக்குன்னு மாவாட்டெல்லாம் இங்கே பாருங்கள், இட்லி மாவு தான். அதை கொஞ்சம் தண்ணி லைட்டாக கலந்துக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இப்போ பணியாரத்தை இப்படி கொஞ்சம் புளியை நிறைய ஊற்றாமல் மாவை கொஞ்சம் குறைச்சி ஊற்றுனீங்கன்னா அதுவே பெருசாக வந்துடும். அது பணியார மாவுனா இன்னும் புசு புசுன்னு வரும். இது இட்லி மாவுனால புசு புசுன்னுலாம் வரல. ஆனால் சாப்பிட்டா நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அவசரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, பணியாரம் கேட்குறப்ப பணியாரம் மாவில் இப்போ ஆட்டுற மாதிரி இல்லை, ஐடியா இல்லை. வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ என்னப்பா எங்கே இருப்பேன் நான்? பாருங்க, சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக தேங்காய் சட்னிக்கும் பணியாரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். என் மகனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், காலையில் இப்போ தான் மென்ஷன் இருக்கேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குழிப்பணியாரம் குண்டு குண்டாக செஞ்சுருக்கு. உங்களுக்கு குழிப்பணியாரம் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள் நண்பர்களே. சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி. அப்படிதான். ஐயோ, நிறைய கிச்சனில் வந்து நிறைய சண்டைகள் எல்லாம் போட வேண்டியதாக இருக்குது. என்னமோ திரும்ப மாட்டேங்குது. ஓ, இது வந்துடுச்சு. இதுக்கு என்னாச்சு, எடுத்துக்கரலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழிப்பணியாரம் தயார்.